ஒரு அழகான காட்டில் மீனுக்குருவி அதோட 7 குழந்தைங்களோட ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தது. செல்லங்களா, அவ்வளோதான்டா, அம்மா சமையல் பண்ணிட்டேன். 5 நிமிஷத்தில் சாப்பாடு ரெடி ஆயிரும். அம்மா அம்மா பசிக்குதும்மா, சீக்கிரம் ரெடி பண்ணுங்கம்மா, பசிக்குது. அவ்வளோதான்டா செல்லம், ரெடி பண்ணியாச்சு. மீனுக்குருவி எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுச்சு. எல்லா குழந்தைங்களும் ஜாலியாக சாப்பிட்டுட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் ராணா வந்து வேலையை முடிச்சுட்டு தானியங்கள் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஐ அப்பா, ஜாலி ஜாலி வந்துட்டீங்களா, ஜாலி ஜாலிப்பா. பக்கத்து வீட்டில் காஞ்சனாவும் கட்டாவும் அழகான முட்டையிட்டு இருந்தாங்க. ஏங்க ஏங்க, நம்ம முட்டையை பாதுகாப்பாக வைக்கணுங்க. ஆமாம் ஆமாம் காஞ்சனா, கழுகோட தொல்லை ரொம்ப தாங்க முடியல. எப்படியும் கழுகு முட்டை வாசத்துக்கு தேடி வந்துடும். நீ எதுக்கும் பத்திரமா கூட்டுலேயே இரு, வெளியே எங்கிட்டும் போகாத. நான் எங்கெங்க போக போகிறேன், எனக்கு குழந்தைங்கள பார்த்துக்கிற தவிர வேறு என்ன வேலை. இந்த கதையோட நெக்ஸ்ட் பார்ட் நாளைக்கு இதே டைமில் வரும். மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.